Malarnthum malaratha.
கேமரா பேக்கில் ஒரு லைட் இருக்கு. கேமரா பேக்கில் பேக்கில் ஒரு பேட்டரி.
அவன் கை குத்திக்கிறது பாரு.
அவன் கை
நீங்கள் எடுக்கிற மாதிரி எடுங்க.
அப்படியே சைடு போங்க, நான் கத்திரிக்காய்.
பேர்
பேர் we. Narayanasamy.
எதுவும் படிச்சிருக்கீங்களா நீங்கள்?
நான் படித்தது 8th standard வரைக்கும். thiruvarur மாவட்டம் நல்லினம் ஒன்றியம் திருமியூச்சூர் வடபாதி.
வடபாதி. இது எத்தனை வருஷமாக இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இதை நான் என்னுடைய பாதுகாப்பில் ஒரு 40 ஆண்டு காலம் இருக்க ஒழிய நான் அதை முழுமையாக வாசித்த பாடு கிடையாது. எப்பயாவது ஒரு நேரம் எனக்கு ஒரு ஞாபகம் வர்றப்போ அதை எடுத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொஞ்சம் மீட்டு பார்க்குறது. எனக்கு சரியான துணை கிடையாது இதை வாசிப்பதற்கு. எனக்கு பக்கத்துணை தாளம் வேணும், தாளம் ஒருங்கிணைப்பு கிடையாது. எதுவும் இல்லாத ஒரு தன்னந்தனியாக நிற்கதியற்றவனாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. 10 பேரோட கூட்டாக இருந்தால் தான் செய்ய முடியும். அந்த வகையில் இது இல்லாத ஒரு நிற்கதியற்ற நிலையில் நான் தன்னந்தனியாகவே அது என்னுடைய ஹெல்ப்புக்கு நினைக்கிறப்போ கொஞ்சம் யோசித்து பார்ப்பேன்.
இல்லை இல்லை இல்லை, உங்களோட தனித்தனியாக இருந்தாலும் கூட உங்களோட தனித்திறமையை காமிச்சிருக்கீங்க. அதில் எந்த இல்லை.
தனித்திறமையை
அதே நேரத்தில் இதனுடைய இப்போ இவ்வளோ நேரம் வாசிச்சிருக்கீங்களே, இதனுடைய கருவியோட பேர் யாருக்குமே தெரில.
இதோட கருவியோட பேர் புல்புல் தாரா.
புல்புல் தாரா.
தாரா,
ஆமாம், சில இதுலலாம் கேள்விப்பட்டிருக்குவாங்க, இதுதான் புல்புல் தாரான்னு நிறைய பேர் தெரியாது.
ஆமாம், இதுதான் புல்புல் தாரா.
இது புல்புல் தாரா வாசிக்கக்கூடிய ஒரு நபர் நீங்கள் மட்டும்தான் நினைக்கிறேன். வேறு நிறைய இருக்காங்களா இது மாதிரி கலைஞர் இருக்காங்களா தமிழ்நாட்டில்?
அது நமக்கு சொல்ல தெரியாது. என்னை பொறுத்த மட்டும் நான் இந்த கருவியை நான் வாசிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு அப்புறம் யாரும் வாசிக்கிறதுக்கு இருக்காங்களா?
அதை நானும் பார்த்ததில்லை.
பழக்கி யாரும் பழக்கி விடல நீங்கள் யாருக்குமே?
இல்லை, இந்த கருவியை யாருக்கிட்டையும் நான் வாங்கி பயிற்சி பெற்றதில்லை. இப்படி தான் இதுக்கெல்லாம் பயிற்சி எடுத்துக்கிட்டு கற்றுக்கணும். பயிற்சி இல்லாமல் முன்முயற்சியிலேயே நானே எடுத்துக்கிட்டேன்.
இல்லை, இப்போ இது வேறு மற்றவங்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? யாராவது பயிற்சி எடுக்க வந்தாலும் கொடுப்பீங்களா?
பயிற்சி எடுக்க வந்தால் என்பது இன்னும் இளம் தோழர்களுக்கு நான் எக்ஸ்போர்ட்டான நிலையில் கொண்டு வருவதற்கான ஒரு முன்முயற்சியோடு இருக்கிறேன்.
அழிந்து வரும் இசைக்கருவிகளும் இது ஒன்று. ஏன்னா இப்போ நவீன யுகத்தில் வந்து நிறைய கருவிகள் வந்ததுனால இது ஒரு வந்து அழிந்து வரும் கருவி தான். அதை மீட்டெடுக்கும் முகமாக தான் இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த ஆதி கலை திருவிழாவில்
இருந்தாலும் பழங்கால ராகத்தை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஒரு 40 ஆண்டு காலம் என் நெஞ்சோடு நெஞ்சாக போர்த்தி வளர்த்து கொண்டு பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன்.
இது உங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்ததுக்கு ஒரு யாருக்காச்சும் ஒரு கற்றுக் கொடுத்து இதை வந்து வழிமுறைப்படுத்துங்க. ஆமாம், நிலைநிறுத்துங்க, நிலைநிறுத்துங்க இதை.
நான் இதை அப்ரூவ்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் அதை பார்த்து தோழர்கள் இன்ட்ரெஸ்டோடு வரணும். ஆஹா தோழர் எனக்கு நீங்கள் இதை கற்றுக் கொடுங்க வர்றீங்கன்னா முன்முயற்சியோடு வரணும். அப்படி ஒரு தோழர்களே கிடையாது. நான் என்ன ஒன்று சொல்ல போனேன், நான் கேட்க போனாக்கா அந்த இசையை கற்றுக்குங்கடா கற்றுக்கடான்னு சொன்னாக்கா இவர் பெரிய பைத்தியம் மொழியாக இருப்பார். பெரிய இசை இசைங்கிறாரு, கட்டிங்கை பற்றியே பேச மாட்டேங்கிறாரு என்று இப்படி கேட்கக்கூடிய ஒரு சுபாவ இயல்பு உள்ள தன்மை காலமாக இருக்குது.
இதுக்கு ஒரு சந்தேகம் ஐயா. இப்போ ஹார்மோனியம் பெட்டியை மற்ற கீபோர்டெலாம் வாசிப்பாங்களே, அதே மாதிரி தான் இதனுடைய கருவி கொஞ்சம் அந்த இது இருக்குது. இதை அவங்களால வாசிக்க முடியும்ன்றீங்களா?
அந்த இதை போர்டை வாசிக்கிறவங்க இதை வாசிக்க முடியாது, இதை வாசிக்கிறவங்க போர்டை வாசிக்க முடியாது.
முடியாது.
அதுக்கு பயிற்சி வேணும்.
இதுக்குன்னு ஒரு தனித்துவமானது இருக்குது. அந்த தனித்துவத்தை நீங்கள் வச்சுருக்கீங்க. மேலே வாழ்த்துக்கள், சிறப்பு.
தனித்துவத்தை நான் முன்முயற்சியிலே நான் வச்சுருக்கேன்.
நன்றிங்க, நன்றிங்க. சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.